சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளே ரூபாய் இருநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி நிவாரண நிதி அறிவித்த தமிழக அரசு யார் யாருக்கு தெரியுமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் இன்று வெளியிட்ட அறிவிப்பில் கூறியிருப்பதாவது, பயிர்கள் பாதிப்பாக உள்ள நிலையில் வடகிழக்கு பருவமழை நவம்பர் அல்லது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் பெய்த பருவம் தவறிய மழையினால் ஐந்து புள்ளி அறுபத்தி ஆறு லட்சம் ஏக்கரில் சாகுபடி செய்யப்பட்டிருந்த வேளாண் மற்றும் தோட்டக்கலை பயிர்கள் பாதிக்கப்பட்டதற்கு ரூபாய் இருநூத்தி எண்பத்தி ஒன்பது புள்ளி அறுபத்தி மூன்று கோடி நிவாரணத் தொகை ஒப்பளிப்பு செய்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவின் பேரில் அரசாணை வெளியிடப்பட்டது. வேளாண்மை துறைக்கு தலையாய இடம் அளித்திடும் வகையில் தமிழ்நாட்டின் வரலாற்றில் முதல் முறையாக வேளாண்மை துறைக்கென ஐந்து தனி நிதிநிலை அறிக்கைகள் தாக்கல் செய்யப்பட்டதோடு வேளாண்மை துறை என்ற பெயரினை வேளாண்மை உழவர் நலத்துறை என பெயர் மாற்றம் செய்து தமிழ்நாட்டின் வேளாண் பெருங்குடி மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திடவும் உழவர்களின் நலன் காக்கவும் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம், விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்புகள், இயற்கை வேளாண்மையை ஊக்குவித்திட முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம், விவசாயிகள் தங்கள் வினை அதாவது தங்கள் விளை நிலங்களின் மண் வளத்தினை அறிந்திட tamil மண் வளம் இணையதளம், வேளாண்மை இயந்திரமயமாக்குதல் திட்டம், உழவர் பெருமக்களுக்கு வேளாண் உபகரண தொகுப்புகள் வழங்கும் திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களை tamilnadu அரசு சீரிய முறையில் செயல்படுத்தி வருகிறது. இந்நிலையில் வேளாண் பயிர்கள் நான்கு புள்ளி தொண்ணூறு லட்சம் ஏக்கரும் தோட்டக்கலை பயிர்கள் எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி இரண்டு ஏக்கரும் என மொத்தம் ஐந்து புள்ளி அறுபத்தி ஆறு லட்சம் ஏக்கர் பாதிக்கப்பட்டது என கணக்கிடப்பட்டது. இந்த கணக்கெடுப்பின்படி பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணத் தொகையாக இருநூத்தி எண்பத்தி ஒன்பது புள்ளி அறுபத்தி மூன்று கோடி ரூபாய் மாநில பேரிடர் நிவாரண நிதியில் இருந்து மூன்று புள்ளி அறுபது லட்சம் விவசாயிகளுக்கு ஒப்பளிப்பு செய்து முதலமைச்சர் உத்தரவின்படி ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. கனமழையால் பாதிக்கப்பட்ட ரெண்டு புள்ளி எண்பது லட்சம் வேளாண் பயிர்களுக்கு இருநூத்தி ஐம்பத்தி நான்கு புள்ளி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் மற்றும் பாதிக்கப்பட்ட எண்பதாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூன்று தோட்டக்கலை பயிர் விவசாயிகளுக்கு முப்பத்தி ஐந்து புள்ளி இருபத்தி ஐந்து கோடி ரூபாயும் ஒப்பளிப்பு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிவாரணத் தொகை விவசாயிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும். மேலும் இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பருவம் தவறிய மழை, கனமழை காரணமாக கடந்த சில மாதங்களாக தமிழ்நாட்டின் பல இடங்களிலும் மிக கடுமையான பல ஏக்கர் விளைநிலங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணத் தொகையை அரசு அறிவித்துள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.